அனைவருக்கும் காலை வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2022 நடைபெற்ற TNPSC எக்ஸாம்ஸில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் கொஷின்ஸை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இப்போது நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 1க்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. முக்கியமான விஷயம் என்ன அதில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, குரூப் 1 பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா 50 கேள்விகள் கேட்பாங்க. சரியா? முன்ன இருந்த சிலபஸ்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஒரு யூனிட் 2 யூனிட் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பிரித்து பிரித்து இருக்கிறதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி பார்க்கும்போது எக்கனாமிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிற சிலபஸ்க்கு மட்டும் நமக்கு எவ்வளோ கேள்வி கேட்பாங்க அப்படின்னா 175 GS கொஷின்ஸில் 50 கொஷின்ஸ் எக்கனாமிக்ஸ்லேயே கேட்பாங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து எக்கனாமிக்ஸ் சம்மந்தமாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் மட்டும் இது வரைக்குமே நம்ம ஒரு 10 வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து அடுத்த வீடியோ. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. குரூப் 1 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட் கொஷின் பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டமானது டேஸ் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா MG Ramachandran அவர்கள். எம்ஜிஆர் இருக்கார் இல்லையா, அவர் தான் பார்த்திங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இந்த ஊட்டச்சத்து திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மதிய உணவு திட்டத்தை வந்து அதிகப்படுத்தி அதோடைய ஒரு படி மேலே போய் தான் இந்த ஊட்டச்சத்து திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. மதிய உணவு திட்டம் வந்து முதல் முதல்ல நீதி கட்சி ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு முன்னோட்டம் மாதிரி செய்து பார்க்கப்பட்டது. அதன் பிறகு காமராஜர் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா மதிய உணவு திட்டம் தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிகளுக்குமே வந்து கொண்டு வரப்பட்டது. அனைத்து பள்ளிகளிலும் மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஸோ இதில் 3 கொஷின்ஸ் கேட்கலாம். நீதி கட்சி எந்த கட்சி காலத்தில் வந்து முதல் முதல்ல மதிய உணவு திட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கப்பட்டது அப்படின்றது ஒரு கொஷின் கேட்கலாம். அடுத்தது வந்து யார் முதலமைச்சராக இருக்கும்போது மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது அல்லது யார் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு காமனாக ஒரு கொஷின் கேட்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மதிய உணவு திட்டம் சத்துணவு திட்டமாக, அதாவது ஊட்டச்சத்து உணவு திட்டமாக மாற்றப்பட்டது யாருடைய காலத்தில் 3 கேள்வி இதில் கேட்கலாம். சரியா? ரெண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருப்பூர். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒரு சிறப்பு பெயர் இருக்கும். அதாவது பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர். சிவகாசி வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஜப்பான் என்று நேரு அவர்களால் அழைக்கப்பட்டது. இதுவும் ஒரு கொஷின் அடிக்கடி கேட்பாங்க. குட்டி ஜப்பான் என்று நேரு அவர்களால் அழைக்கப்பட்டது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவகாசி. இதை எப்படி மாற்றி கேட்பாங்கன்னா சிவகாசியை குட்டி ஜப்பான் என்று அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஈரோடு வந்து மஞ்சள் சந்தைக்கு புகழ்பெற்றது, மஞ்சள் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் வந்து மாவு அரைக்கும் இயந்திரங்களுக்கு புகழ்பெற்றது, அதே போல் தொழிற்சாலைகளுக்கு புகழ்பெற்றது. அடுத்த கேள்வி மூணாவது பாருங்க. கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது வரைக்கும் கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்டிருப்பாங்கன்னா தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது அப்படின்னு தான் கேட்டிருப்பாங்க. சரியா? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் என்று கோயம்புத்தூரை அழைக்க காரணம் என்ன அப்படின்னு கொஷினை வந்து கொஞ்சமாக மாற்றி கேட்டிருக்காங்க. அதிக எண்ணிக்கையிலான துணி ஆலைகள் வந்து இங்கே செயல்படுறதுனால தான் தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டராக கோயம்புத்தூர் கருதப்படுகிறது.
ஆசியாவின் டெட்ராய்டு என்று சென்னை அழைக்கப்படுவது ஏன்? இதுவுமே வந்து கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, ஆசியாவின் டெட்ராய்டு எது அப்படின்னு தான் கேட்டிருந்திருப்பாங்க இத்தனை டைமு. இது கொஞ்சம் மாற்றி கேட்கணுங்கிறதுக்காக ஆசியாவின் டெட்ராய்டு என்று சென்னை அழைக்கப்பட காரணம் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து மோட்டார் வாகன தொழிற்சாலைகள் வந்து அதிகமாக இருக்கும் சென்னையில். மோட்டார் வாகன தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கிறதன் காரணமாக ஆசியாவின் டெட்ராய்டு என்று சென்னை அழைக்கப்படுகிறது. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 555. 2011 கணக்கெடுப்புப்படி தமிழகத்தில் மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோ? 555. அதே போல் இந்தியாவுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பன்முக ஏழ்மை குறியீடு அளவிடும் முறை டேஸ் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பன்முக ஏழ்மை குறியீடு PLY அப்படின்னு சொல்லுவாங்க. PLY இந்த குறியீடு வந்து இது பண்ணுறதுக்கு PLI குறியீடு இருக்கு இல்லையா? இந்த குறியீடுக்கு சில அடிப்படை அளவீடு முறைகள் இருக்கும். எதை பேஸ் பண்ணியெல்லாம் இந்த பன்முக ஏழ்மை குறியீட்டு அளவுக்கு கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, சுகாதாரம், கல்வி மற்றும் வாழ்க்கை தரம். மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சுகாதாரம், அவர்களுடைய கல்வி முறை மற்றும் வாழ்க்கை தரத்தை பேஸ் பண்ணி. ஹெச்டிஐக்கு எப்படி வந்து 3 குறியீடு இருக்கோ அந்த மாதிரி தான் பிஎல்ஐக்கும் 3 குறியீடு இருக்குது. இது ரெண்டுமே நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க, எதுனாலையும் கேட்கலாம். தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017. தமிழ்நாடுடைய மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017 எந்த மாவட்டம் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கன்னியாகுமரி. அதே போல் லாஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடியதும் ஒரு கொஷினில் கேட்டிருந்தாங்க, அரியலூர். ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் டேஸ் நான் பொதுமக்களின் குறைகளை வந்து தீர்க்கக்கூடிய நாளாக இருக்குது. அதாவது எந்த நாளில் வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு மக்கள் குறை தீர்க்கும் நாள் வந்து முகாம் நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கலெக்டரேட் மூலமாக இதை நடத்துவாங்க ஒவ்வொரு திங்கட்கிழமையும். சரியா? ஒவ்வொரு திங்கள் கிழமையும் மக்கள் குறை தீர்ப்பு நாளாக நடத்தப்படும். அடுத்து வந்து அப்ரிவேஷன் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கிற அப்ரிவேஷனை வந்து இந்த இடத்துல ஒரு வீடியோ வந்து ஒரு செகண்ட் நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதுக்கான அப்ரிவேஷன்ஸாக என்னென்ன விரிவாக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. இதில் சரியானது கேட்டிருக்காங்க. சரியா? சரி, தவறானது இணைக்கப்பட்டிருக்கு கேட்டிருக்காங்க. சரியாக இருக்கிறது வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா சரியாக இருக்கிறத இன்னொரு கொஷின் பேப்பரில் கொஷினாக கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ தவறாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 4. இதில் ஃபஸ்ட் இருக்கக்கூடிய CACP அப்படிங்கிறது வந்து commission for agricultural cost and prices, அதுவும் சரியாக இருக்குது. ICDS அப்படிங்கிறது இன்டெகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீசஸ், ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைகள், இதுவும் சரியாக இருக்குது. இந்த ICDS வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அது எந்த இயர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஷின், COVID-19 பரவலுக்கு பிறகு பெரிய தனியார் மயமாக்கல் உந்துதல் உருவாகிய தொழிற்சாலைகளுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது COVID-19 அப்போ வந்து அதிகமாக பாதிக்கப்பட்ட துறை அப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்த பொருளாதாரம் தான் அதிக அளவில் வீழ்ச்சி அடைஞ்சது. ஸோ COVID-19 பரவலுக்கு பின்னாடி வந்த காலத்தில் பெரிய தனியார் மயமாக்கல் உந்துதல் உருவாக்கிய தொழிற்சாலை வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா யூனிகான் நிறுவனம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்தியாவில் நகரமயமாக்கல் துரிதமாக காணப்பட்ட காலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியா வந்து முன்னாடி கிராம மற்றும் விவசாயத்தை பேஸ் பண்ண நாடாக தான் இருந்தது. இந்த நகரமயமாக்கல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்த காலம் இந்தியாவில் எந்த காலகட்டம் அப்படின்னு கேட்குறாங்க. 1961க்கு பிறகு, இந்த ஆண்டுக்கு பிறகு தான் இந்தியாவுடைய நகரமயமாக்கல், அதாவது நகர வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்தது. நிதி ஆயோக்குடைய முதல் துணைத் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அரவிந்த் பனகாரியா. ஞாபகம் வச்சுக்கோங்க, நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் யார்? அரவிந்த் பனகாரியா. நிதி ஆயோக்குடைய தற்போதைய துணைத் தலைவர் யார்? இதையும் நீங்கள் பார்த்து வைக்க வேண்டிய current event, current affair question. இந்திய ரிசர்வ் வங்கியின் முக்கிய பணிகளாக கருதப்படுவது என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பணம் வெளியிடுவதும் மற்றும் வங்கிகளின் வங்கியாக செயல்படுவதும். இதில் பாதுகாப்பு பெட்டகமாகவோ கடன் கடிதம் இது பண்ணுறதோ வந்து இந்த ஆர்பிஐயோடைய ஒர்க்கு கிடையாது. மெயினாக பணத்தை வெளியிடுறது ஆர்பிஐயோட வேலை தான். வங்கிகளுக்கு வங்கியாக செயல்படுவதும் ஆர்பிஐயோடைய வேலை தான். 1 மற்றும் 4 சரியானது. மாநிலங்களுக்கு உடனடியாக கடன் நிவாரணம் வழங்குவதன் மூலமாக மாநிலங்களின் எதிர்கால கடன் சுமை மிதமானதாக இருக்கும் அப்படின்னு யார் சொன்னாங்கன்னு கேட்டிருக்காங்க. டாக்டர் சி ரங்கராஜன் அவர்கள் இதை சொல்லியிருப்பாங்க. மாநிலங்களுக்கு நம்ம உடனடியாக கடன் நிவாரணம் கொடுக்கறது மூலமாக மாநிலங்களில் வந்து எதிர்கால கடன் சுமை வந்து ஓரளவுக்கு மிதமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சி ரங்கராஜன் அவர்கள் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. பின்வருவனற்றுள் எது வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ இங்கே எது இல்லை அப்படின்னு கேட்கும்போதே 4 ஆப்ஷனில் மீதி இருக்கக்கூடிய 3மே வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழே வரும்ல, அது ஞாபகம் வச்சுக்கணும். ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி, அதாவது ஜென்ரேஷன் ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், rural employment generation programme REGP அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இயர் வந்து பார்த்து வைக்கணும், அதுவும் கேள்விகளில் கேட்பாங்க. பிரதமருடைய வேலைவாய்ப்பு திட்டம் PMRY, Pradhan minister prime minister's Rozgar Yojana. அதே போல் national food for work programme, தேசிய வேலைக்கு உணவு திட்டம், இது எந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கணும். இந்த ஜன்தன் ஆரோக்கிய திட்டம் வந்து வேலைக்கானது இல்லை. சரியா? ஜன்தன் திட்டம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்திற்கான ஒரு திட்டம், சுகாதார சேவைகள் இது பண்ணுறதுக்கான ஒரு திட்டம். ஸோ இது அதில் வராது. ஆப்ஷன் வந்து டி தான். இந்தியாவில் வறுமை பற்றிய புள்ளி விவரங்களை திரட்டும் நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வறுமையை பற்றிய ஒவ்வொரு ஆண்டும் குறியீடு வழங்கப்படுகிறது இல்லையா, அந்த மாதிரி இந்தியாவில் வறுமை பற்றி புள்ளி விவரங்களை திரட்டக்கூடிய நிறுவனம் NSSO, தேசிய மாதிரி ஆய்வு அலுவலகம் அப்படிங்கிறது இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய ரிசர்வ் வங்கியுடைய முக்கிய பணிகள். அதான் இந்திய ரிசர்வ் வங்கி என்னென்ன பணி செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை வெளியிடும் வங்கிகளின் வங்கியாக செயல்படும். பணத்தை வெளியிடக்கூடியது மற்றும் வங்கிகளின் வங்கியாக செயல்படுவதாக இருப்பது RBI bank. அடுத்த கேள்வி, கீழ் குறிப்பிடப்பட்டுள்ளதில் எது வேளாண் விலை கொள்கையின் முக்கிய நோக்கமாக குறிப்பிடாத இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் 4 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல வேளாண் விலை கொள்கை இருக்கு இல்லையா, அதுல ஒரு நோக்கம் இல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவதா இருக்கு பாருங்களேன், நிலம் பகிர்வுக்கு உதவுவது இதுல வராது. நிலம் பகிர்றதை பத்தி அதுல எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா அதிகமான உற்பத்திக்கு தொழில்நுட்பத்தை உயர்த்தணும், கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்யணும், பொது பகிர்வு முறையை மேலாண்மை செய்யணும், இதெல்லாம் வந்து அதோடைய கொள்கையில சொல்லியிருந்திருப்பாங்க.
ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் இதே 2022ல் வந்து 22 TNPSC exams நடந்திருந்ததுன்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. அதில் வந்து இதோட 20 கொஷின் பேப்பர் முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு கொஷின் பேப்பர் மட்டும்தான் 2022ல் நடந்ததில் எக்ஸ்பிளைன் பண்ணல. அந்த ரெண்டு கொஷின் பேப்பர் நாளைக்கு போடுற வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடுறேன். அதுக்கு பிறகு 2023ல் நடந்த கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். எக்கனாமிக் ஃபுல்லாகவே 2025 வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது நம்ம பாலிட்டி பார்க்கலாம். ஏன்னா குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது எக்கனாமிக் ப்ளஸ் பாலிட்டி தான். எக்கனாமிக் பாலிட்டியும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 175 கேள்வியில் மொத்தம் 175 கொஷின்ஸ் இருக்குது. அந்த 175 கொஷின்ஸில் 90 கேள்விகள் இந்த ரெண்டு லெசனை பேஸ் பண்ணியே கேட்பாங்க. ஸோ இந்த ரெண்டு டாபிக் வந்து முதல்ல நம்ம கவர் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.